இன்றைக்கி நம்ம காட்டுயானம் அரிசி எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி எப்படி ரொம்ப சத்துன்னு நம்மளுக்கு தெரியுமோ அதே மாதிரி இந்த அரிசியும் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த டம்ளரில் காட்டுயானம் அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். இப்போவே நீங்கள் நல்லா கழுவிட்டிங்கன்னா ஊற வைக்கிறதுக்கு நம்ம எந்த தண்ணியை யூஸ் பண்ணுறோமோ அதே தண்ணியை நம்ம இந்த சாதம் சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கழுவினி அரிசி அரிசியை ஒரு குக்கர் பாத்திரத்தில் மாற்றி நாலு பங்கு தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போது நைட்டு ஃபுல்லாக இதை ஊற வச்சிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா அரிசி லைட்டாக மலர்ந்துருக்கு. இப்போ குக்கர் அப்படியே ஆன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தண்ணி நல்லா கொதித்த உடனே குக்கரை மூடிட்டு ஒம்போதுலேருந்து பத்து விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். திறந்து பார்த்தீங்கன்னா சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணும், தண்ணி கூட இன்னும் இருக்குது பாருங்கள். இப்போ திருப்பி குக்கரை மூடி விசில் போடாமல் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோவாக குக் பண்ணி எடுங்க. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வந்து மத்தில் இன்னும் கொஞ்சம் கடைஞ்சி நீங்கள் கூழாவோ கஞ்சியாவோ சாப்பிட்லாம். இனிப்பு சேர்த்து ஸ்வீட்டாக கூட சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.